கமல் கமல் ஆக்ட் ஓகே, சிம்பும் ஓகே. மற்றபடிக்கு அது அந்த பத்து பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் கழிச்சு இது இது பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான். ஓகே பிரதர்.
எல்லாம் அம்சமா இருக்குது, எல்லாம் அம்சமா இருக்கு. சிம்பு சூப்பரா நடிச்சிருக்காரு. Okay super.
கமல் எப்படி பண்ணிருக்காரு?
சூப்பரா.
மியூசிக்னா
நல்லா நல்லா குறை சொல்ற நல்லா.
பார்க்கலாம், எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல. அண்ணா, படம் எப்படி இருக்குண்ணா?
சாமி பார்க்க முடியல ப்ரோ, ரொம்ப மொக்க, அல்ட்ரா மொக்க.
பார்க்கல, படம் நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு படம் நல்லா இருக்கு. சிம்புக்கு
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
சுமாரா தான் இருக்குங்க.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு. படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு தம்பி?
நல்லா இருக்குங்கண்ணா. நல்லா.
சிம்பு எப்படி பண்ணிருக்காரு?
ஆ, நல்லா இருக்குங்கண்ணா.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
படம்
நல்லா இருக்கு ப்ரோ, பார்க்கலாம்.
பாத்து பாத்து.
அவருக்கு அவருக்கு அவருக்கு.
படம் எப்படி இருக்கு?
படம் அருமை அருமையா இருக்குங்க. ஃபேமிலி சென்டிமெண்ட்டு அருமையா இருக்கு. ஃபேமிலியோட வந்து தேட்டரில் வந்து பாருங்க. நான் தொடர்ந்து நீங்களும் வந்து ஃபேமிலியோட வந்து பாருங்க.
கமலஹாசன் ஆக்டிங்
ஆனா கதையெல்லாம் வேஸ்ட். வேஸ்ட். ஒன் டைம் தான், ஒன் டைம் மேல பார்க்க முடியாது.
கதை பார்க்கலாமா வேணாமா?
ஒரு டைம் பார்க்கலாம் சும்மா.
கதையெல்லாம் எப்படி இருக்கு?
கதை மொக்க.
ஓவராலா
ஓவராலா சும்மா ஒரு டைம் சிம்புக்காக வேணா பார்க்கலாம்.
நான் படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு.
பரவாயில்ல சாமி, நல்லா
அப்புறம் படம் எப்படி
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா, ஒரு டைம் பார்க்கலாம்.
ஓகே.
அது நீங்க தேட்டர் வந்து பாருங்க, நல்லா இருந்துச்சு.
ஏ ரஹ்மான்.
ஏ ரஹ்மான் மியூசிக் சூப்பரா இருக்கு.
சிம்பு?
சிம்பு சார் சூப்பரா பண்ணிருக்காரு. கமல் சார் சொல்லவே வேணாம், சூப்பரா பண்ணிருக்காரு.
த்ரிஷா?
த்ரிஷா மேம் ஓகே, சூப்பரா எல்லாமே நல்லா இருக்கு.
ஓவராலா படம் நல்லா இருக்கு. பேருமா?
கீர்த்தனா.
நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
கமலஹாசன் எப்படி பண்ணிருக்காரு?
நல்லா பண்ணியிருக்காரு.
மியூசிக்ல எப்படி இருக்கு?
ஓகே, நல்லா இருக்கு, நல்லா இருக்கா, பார்க்கலாம். ஓகே.
இருக்காரு.
நல்லா பண்ணியிருக்காருங்க, நல்லா பண்ணியிருக்காரு. நான் அவர் ஃபேன் தான். நான் கம்பேக் அடுத்தது தெரியல என்ன படம்.
கம்பேக் ஆன படம்.
கம்பேக் கொடுத்தாருன்னா அதுவும் நல்லா தான் இருக்கும்.
இந்த படம் நல்லா இருக்கு.
இந்த படம் நல்லா இருக்குது.
மியூசிக்?
மியூசிக் ஆ இருக்கா, நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. லாஸ்ட்ல என்ன, லாஸ்ட்ல வந்து கம்பேக் கொடுப்பாரு, அவ்வளோதான். கமலஹாசன் கம்பேக் கொடுப்பாரு, சிம்பு கம்பேக் கொடுப்பாரு. கம்பேக் கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம்.
செகண்ட் பார்ட் இருக்கா படத்துல?
ப படத்தில் செகண்ட் பார்ட்டில் இல்லை, இது மட்டும்தான். ஓகே.
பேரு?
சஞ்சய் குமார்.
பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம்.
ஓகே, நல்லா இருக்கு. ஆக்ஷன்ஸ்லாம் நல்லா இருக்கு. பட் மற்றபடி படம் கொஞ்சம் ஸ்லோ.
கதைக்களம் ரொம்ப ஸ்லோங்களா?
ஆ, ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளேஸ் ரொம்ப ஸ்லோவாக இருக்கு.
மேக்கிங்லாம் எப்படி இருக்கு?
மேக்கிங்லாம் சூப்பராக இருக்கு. அது மணிரத்னம் படம்னாலே நல்லா தான் இருக்கும், அது பிரச்சனை இல்லை.
ஓடுமா படம்?
படம் அது டவுட்டு தான் bro. ரொம்ப ஸ்லோவாக இருக்கு.
படம் எப்படின்னா இருக்கு?
படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப் ஓகே ஆயிடுச்சு.
கமல் எப்படி பண்ணிருக்காரு?
கமல்
கமல் சார் சொல்றது டக்குன்னு நமக்கு புரிஞ்சிடாது. எப்படி நம்ம எல்கேஜி, யூகேஜி, அதுக்கப்புறம் பத்தாவது பன்னெண்டாவது காலேஜ் போகும்போது எப்படி நம்ம புரிஞ்சுக்குமோ அந்த மாதிரி கமல் சார் சொல்றது தூய தமிழ்ல சொல்லுவாரு. அதனால டக்குன்னு நமக்கு புரியாது. இனிமே இங்க நான் தான் ரங்கராய சக்திவேல்.
படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த ரசிகர்களும் சரி, கட்சி தலைவர்களும் சரி, பொதுமக்களும் சரி, இன்னைக்கு இந்த தக்லைஃப் படத்திற்கு பயங்கர ஆதரவு கொடுத்திருக்காங்க. அதற்கு கமல் சார் சார்பாக, கமல் சாரோட ரசிகர்கள் சார்பாக, என் தலைவன் எஸ்டிஆர் அவர்களின் எஸ்டிஆர் அவர்களின் ரசிகர்கள் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு தக்லைஃப் அந்த படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஒரிசா, குஜராத்தி இப்படி ஆல் லாங்குவேஜ் ரிலீஸ் ஆகுது. அது வந்து சிம்பு சாருக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த படம் வந்து ஏற்படுத்தி தரும். இனிமே இங்க நான் தான் சக்திவேல். சக்திவேல். அது மட்டும் இல்ல, இந்த படம் வந்து கடைசி ஒரு ஒரு அரை மணி நேரம் வந்து ரொம்ப சென்டிமெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த எக்ஸ்பெக்டேஷன் நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா இந்த படத்துல வந்து சிம்பு சாரை வந்து ஒரு ஒரு அழகான ஒரு ஸ்டைலான ஹீரோவா இந்த படத்துல பார்க்க போறோம். ஏற்கனவே பயங்கர அழகா உள்ளவர். இன்னைக்கு சிம்பு சார் வந்து ஃபங்க்லாம் வச்சு ரொம்ப ஸ்டைலா இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல,
எனக்கு கமலை தான் சார் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆ கமல்ல முழுகிட்டேன், கமலி ஃபைட் ஆயிட்டேன் நான். எனக்கு
பாத்துருங்க ப்ரோ, செம்ம படம்.
சிம்பு சாரோட ஆக்டிங் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அந்த இது வந்துட்டு
இது ஆண்டவர், ஆண்டவரோட ஹைப்பே வேற.
படம் சூப்பரா இருக்கு. எல்லாருக்குமே ஈக்குவல் கேரக்டர் ரோல் கொடுத்துருக்காங்க.
ஏன்னா I guess இது வரைக்கும் வந்ததுலேயே இது ஒரு one of the best Tamil ஃபிலிமா நான் நினைக்கிறேன். சூப்பர்
ப்ரோ. கமல் படம் ப்ரோ, செம்மையா பண்ணாரு.
சூப்பரா இருந்தது, மாசா இருந்தது. கமல் சார் சூப்பரா நடிச்சிருக்காங்க.
வேற மாதிரி ப்ரோ படம்.
படம் நல்லா இருக்கு தலைவா, சூப்பரா இருக்கு. கிளைமேக்ஸ் சூப்பரா இருக்கு. கிளைமேக்ஸ் வந்து வெறித்தனமா இருக்கு. செகண்ட்
சூப்பரா இருக்கு ப்ரோ, பக்கா வருது எல்லாம் பக்கா பார்ட் ஃபைட் பண்ணோம். ஸோ அதுதான் ஸ்க்ரீன் பிளே எல்லாம் நல்லா பக்காவாக பண்ணியிருக்காரு. ஃபேமிலியோட தாராளமாக பார்க்கலாம். சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது படம். எந்த ஒரு குறையும் கிடையாது. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகுது படம். அவ்வளோ சூப்பர்.
நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு வரதான் ப்ரோ, படம் சூப்பராக இருக்குது. இதுக்கு சிம்பு ஆக்டிங், அவர் எவ்வளோ பெரிய ஆக்டர்ன்றது இந்த படத்தில் நல்லா தெரியுது. நான் தான் சொல்கிறேன், லைக் அவர் சிம்பு அந்த இதுவே தெரியல. அந்த
கமல் சாரே இதுக்கு சொல்லியிருந்தாருன்னா, இந்த படத்தை பற்றி நான் எதுவும் சொல்லக்கூடாது, ஏன்னா இது என் படமாக ஆயிடுச்சுன்னா நான் சொல்லி அதை வந்து அதனால் பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்றத நீங்களே சொல்லுங்க அப்படின்னு.
அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து தேட்டருக்கு வராங்க பற்றிய ஃபேன்ஸு, அவங்களுக்கு தாங்க நான் மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். இவ்வளோ அன்பெல்லாம் தரும்போது எனக்கு ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்குதையா, என்ன சொல்றது தெரியலையா.
ஆமாம், நல்லா நல்லா இருக்குது. ஏன்னா பல வெற்றிகளை என் தம்பி சிம்பு சந்திக்க வேண்டும் என்பது என் சார்பாக வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன
சிம்பு ஒரு லாங் டைம் அப்புறம் கம்பேக் கொடுக்குறாரு, கொடுத்துட்டாரு. பட் பழைய சிம்பு, மணிரத்னம் ஜிவிஎம்மோட பார்த்த சிம்பு, ஒரு டேரக்டர் ஆர்டிஸ்டா பார்க்க போற ஒரு சிம்பு, ஒரு மாசான ஹீரோவா மறுபடியும் பாக்குறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டட். நான் வந்து ஒரு சிம்பு வெறியன் அந்த மாதிரி, அதனால வந்து ரொம்ப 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 எக்ஸைட்டடா இருக்கேன் டு சி ஆன் ஸ்கிரீன் அவர் பிரசன்ஸை பாக்குறதுக்காக. அஃப்கோர்ஸ் கமலோட ஸ்கிரீன் ஷேர் பண்றாரு, பெரிய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. Mani Ratnam, A R and Simbu back together, it is definitely going to be a hit. அந்த ஹிட்டை பாக்குறதுக்காக வந்திருக்கேன். Very excited, too excited. அதான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்துட்டு. அவர் சொன்னதுதான், அவர் கெரியரை யார் நினைச்சாலும் முடிக்க முடியாது, அவர் தான் நினைக்கணும். அந்த மாதிரி nobody, he's an inspiration. அவர் முடிஞ்சிட்டாரு அவ்வளவுதான் சொன்னப்போ he came back on his own, he stood, he's giving a hit, he's there. இன்னைக்கு கமல் ஒரு ஆடியோ லான்ச்ல வந்து அவருக்கு அவ்வளோ சவுண்ட் வருது, கமல் பேர் சொன்னதை விட அவருக்கு பேருக்கு சவுண்ட் வருதுன்னா கான்ட்ரவர்சி ஆக்கிறாதீங்க, but that is what it is. He he had made his place there. So அதுவே அச்சீவ்மெண்ட் தானே. What more comeback is required? Like you like your kid however they study. இல்ல எப்படி இருந்தாலும் உங்களுக்கு உங்க குழந்தை, அந்த மாதிரி எங்களுக்கு சிம்பு அவ்வளவுதான். எப்படி இருந்தாலும் எங்க தலைவர் எங்க தலைவர் தான். அந்த மாதிரி ஒரு டை ஹார்ட் ஃபேன் அவ்வளவுதான்.
சிங்க தமிழ எத்தனையோ நாடு சுத்தி வந்த ஆளு, சக்தி இருக்கு புத்தி இருக்கு, ஒரு சாத்திரம் தெரியும், அதில் உள்ள சூட்சமம் தெரியும், ஒரு ஆத்திரம் பிறந்தா இவன் யாருன்னு தெரியும். பத்து தலை பத்து தலை வெற்றி ஆனவனுமே எங்க தலை ஆண்டவர் வந்து முடிவு பண்ணிட்டாரு, இனிமே நீ தான் ரங்கராய சக்திவேல் நாயக்கர்னு அவரு முடிவு பண்ணி வந்துட்டாரு. அதே மாதிரி தமிழுக்கு அவரு ஒரு பாட்டு பாடி அந்த காலத்துல இருந்தே ஹிட்டு. இன்னைக்கு வந்து இவரு ஒரு தமிழுக்கு ஒரு பாட்டு பாடி வந்து அதுவும் ஹிட்டு. கண்டிப்பா கூட்டம் கூட்டம் கூட்டம், இது தமிழுக்கு கூடுற கூட்டம். ஆட்டம் ஆட்டம் ஆட்டம், இனிமே சிலம்பரசனின் ஆட்டம். தலைகணம் விட்ட வண்டா முக்குலமு எக்குலமு தெக்கு தசை எல்லா பக்கமும் எப்போதும் என்னோடதான். ஏ கூட்டம் கூட்டம் கூட்டம், தமிழுக்கு வருகிற கூட்டம். அந்த ஆட்டத்தோட சேர்ந்து நம்ம நம்மவர் வந்து நூறு பாட்டு பாடியிருக்காருன்னா நம்ம சிலம்பரசன் வந்து நூத்தம்பது பாட்டு தான் சொந்த குரல்ல பாடியிருக்காரு. கரெக்டா விதைய போட்டிருக்காங்க. விதை போட்டவனே பழம் சாப்பிட முடியுமோ?
ரெண்டு பேருமே சினிமாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்கள். ரெண்டு பேரும் ஒன்றா பார்க்கும்போது, ரெண்டு காம்போ ஒன்றா பார்க்கும்போது இது எங்கேயுமே கிடைக்காத காம்போ. ஸோ எல்லாரும் அந்த படத்தை பாருங்க ஃபர்ஸ்ட். அது ரெண்டும் வேற மாதிரி. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஒரு நல்ல மூவியாக தான் இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். மிச்சப்படி வேறு எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. படம் பார்த்துட்டு வந்துட்டு ஃபுல் ரிவ்யூ சொல்லிடலாம்.
அதுவும் இல்லாமல் மூணு லெஜண்ட் வேறு இருக்காங்க. ஏஆர் ரகுமான், மணிரத்னம் சார், அதுக்கப்புறம் சிம்பு சார். ரொம்ப நாள் கழிச்சு இந்த படத்தை பார்க்குறோம், கம்பேக் வேற.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே.
மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா.